வணக்கம் மகளே. திருவள்ளூரை அடுத்த புல்லரம்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தான் சுரேஷ். இவருடைய மனைவியின் பெயர் தான் பார்வதி. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கு. சுரேஷ் வந்து திருவள்ளுவர் காய்கறி மார்க்கெட்டில் கடை நடத்திட்டு வராரு. இவர் கடைக்கு அருகிலேயே கணவனை பிரிந்து மூன்று குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்த ராஜேஸ்வரி என்ற பெண்ணும் வந்து கடை நடத்திட்டு வராங்க. சுரேஷுக்கும் ராஜேஸ்வரிக்கும் ஏற்பட்ட பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வராங்க. இந்த விஷயம் எப்படியோ சுரேஷுடைய மனைவியான பார்வதிக்கு தெரிய வந்திருக்கு. இதனால கணவன் மனைவி இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் கடந்த ஒன்பதாம் தேதி காலையில சுரேஷுடைய காய்கறி கடையை அவருடன் திருமணத்தை மீறிய உறவில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி வந்து கடையை காலையில திறந்து கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை கேள்விப்பட்ட பார்வதி ஆத்திரமடைந்திருக்காங்க. தன்னுடைய கணவனுடைய கடைக்கே வந்து இப்போ அவருடைய கடையை நீ கவனிக்க ஆரம்பிச்சிட்டியா, நீ அந்த அளவுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரமடைந்த பார்வதி நேராக பெட்ரோல் பங்குக்கு போயிட்டு பெட்ரோலை வாங்கிட்டு காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. அங்கு தன்னுடைய கணவனுடைய கடையில இருந்து வியாபாரத்தை பார்த்துட்டு வந்த ராஜேஸ்வரியோட கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு கட்டத்தில் தான் வாங்கி வந்த பெட்ரோலை எடுத்து ராஜேஸ்வரியோடைய முகத்து மேலே வந்து வீசியிருக்காங்க. அந்த சமயத்தில் தன்னுடைய கண்ணில் வந்து பெட்ரோல் பட்டதால் ராஜேஸ்வரி டக்குன்னு வந்து பின்னாடி திரும்பியிருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்க வந்து கடையை திறக்கும் போது விளக்கை ஏற்றி வச்சுருந்தாங்க. அந்த விளக்குல இருந்த நெருப்பு பட்டு அவருடைய உடல் முழுவதும் நெருப்பு வந்து பற்ற ஆரம்பிச்சிட்டு இதனால் ராஜேஸ்வரி உடல் முழுவதும் எரிய ஆரம்பிச்சிட்டு. இதையடுத்து எண்பது சதவீத தீக்காயங்களுடன் ராஜேஸ்வரியை மீட்டு அருகில் இருந்தவர்கள் சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் வந்து கொண்டு வந்து சேர்த்தாங்க. நான்கு நாட்களாக தீவிரமான சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்துட்டாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக சுரேஷ் மற்றும் அவருடைய மனைவியான பார்வதி உள்ளிட்ட எட்டு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இதனிடையே சுரேஷின் மனைவியான பார்வதி அவருடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்த ராஜேஸ்வரி மீது பெட்ரோல் ஊற்றியதும் தீப்பட்டு அவருடைய உடல் முழுவதும் தீப்பற்றும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவில் சுரேஷுடைய மனைவியான பார்வதி ராஜேஸ்வரி இருக்கும் காய்கறி கடைக்கு வேகமாக வருவதும், பாட்டிலில் தான் கொண்டு வந்த பெட்ரோலை ராஜேஸ்வரியின் மீது ஊற்றுவதும், பின்னர் ராஜேஸ்வரி மீது கடையில் வைக்கப்பட்டிருந்த விளக்கில் இருந்த தீ பற்றி அவர் உடல் முழுவதும் தீ பரவும் பரவி எரியும் காட்சிகளும் அதில் பதிவாகி இருந்தது.